எல்லாரும் எங்கடி போனீங்க? எல்லாரும் எங்கே வேறு லைவுக்கு ஓடிட்டாங்க. சரி, நீங்கள் பாருங்கள், முடி இருக்கவங்க அள்ளி முடிங்க, நான் தூங்க போகிறேன். சரிங்களா? ஆ ஆயா, போண்டா கோழி என்ன என்ன வெ வெட்ட கோழினா என்ன அர்த்தம் சொல்லு. இதுப்பா வெடக்கோழி. போ போண்டா கோழினா அது வந்து வேஸ்ட்டு, சத்தே கிடையாது. சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு போய் படுத்துடும். வெடக்கோழினா நல்லா கொமரி, என்ன நல்லா கொமரினா வயசுக்கு வந்து வரப்போகிற பருவம், வயசுக்கு வரப்போகிற பருவம் வெட்டக்கோழி. சரியா? ஆயா உன் லைவு தர நான் எங்கேயும் போ. யார் இது? சரி சாமி, சரி சாமி. சொல்லுங்கப்பா. ஹலோ, ஆ சொல்லுங்க. குழந்தையெல்லாம் கேட்குது. இப்போ இந்த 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 பிளாக் அடிக்க போகிறேன். யாருனாலும் பேசணும்ல. ஐயா ஆ சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி. பர்வீன், எதுப்பா முறைக்கிறீங்க? முறைக்கக்கூடாதுப்பா. அண்ணி வாங்க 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 வாங்க. அண்ணி love you love you love you, thank you thank you thank you. சரி சாமி. ஆ லைவ் முடிய போகுது, மூணு நிமிஷம். எல்லோரும் போய் தூ வேலை பாருங்கள். நல்லா மீன் கறியெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. ஆயா வந்து இது யார் பேச மாட்றாங்க? ஹலோ ஹலோ, பேசுங்க. சார் பிளாக் அடிச்சிடவா நான்? என்ன மேடம் என்ன மேடம் போடா விட்டு. ஆ சரண்யா வாங்க சரண்யா. அப்படியா ஆயா, உன் விளக் விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி. ஆமாப்பா, எடக்கோழி இருக்குல்ல, வயசுக்கு வந் வந்துட்டாலும் அது கிடையாது. வயசுக்கு வரும்போது நல்லா வெட்டக்கோழியாக இருக்குடா, தலை தலை தலண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். ஆ ஆம்பளைங்க நினச்சா எந்த வயசு பொம்பளைய கூட வெடக்கோழியாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. என்ன பண்ண, நம்ம பெண்கள் வந்து இதுதான் அர்த்தம். அந்த பிள்ளை வந்து வயசுக்கு வர போகிற டயத்தில் நம்ம பல பல பலன்னு நல்லா கொழு கொழு கொழுன்னு பல அப்படி இருப்போம். அதான் வெடக்கோழி. சரண்யா வாங்க, ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. வாங்கம்மா சரண்யா, நல்லா இருக்கீங்களா? அப்படியா ஆயா, நன்றி நன்றி. பர்வீன் வாங்க. இது ஒரு இருபது லைக் போட்டு விடுங்கப்பா. ரெண்டு லைக் குறையா இருக்கு, போட்டு விடுங்க. இருபது நாள் வரணும். சொல்லுங்க நீங்களே நியாயத்தை. நீ ஒரு ரெண்டு லைக் போட்டு விடுங்க, யாராச்சும் போடாதவங்க. ஆ ஒரு இருபது வந்தாத்தான் கம்.
சரிங்களா? இது நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்குவாங்கல்ல. அப்புறம் வந்து இன்னொரு இன்னொரு மார்க் என்னமோ சொல்லுவேன். ஏன் வெண்ணிலா நிலா நூற்று ஐயையோ கேக்குதாப்பா? பேசுங்க. எங்கேருந்து பேசுறீங்க? பேசுங்க சீக்கிரமா. எங்கேருந்து பேசுறீங்க? எ நீங்கள் நீங்கள் என்ன அது உங்களுக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. மற்றதெல்லாம் பேசாதீங்க. எங்கேருந்து எதுக்காண்டி பேசுறீங்க? சரிங்க, ரொம்ப நன்றிங்க. வேற இந்த லைவ்ல வந்து கேளுங்க, கமெண்ட் போடுங்க. எனக்கு பேசலாம் முடியாதுங்க அங்கிட்டு. ஃபோனில் படித்து நீங்கள் எந்த ஊர், நாங்கள் எந்த ஊர், அதெல்லாம் பேச முடியாது. எனக்கு தூக்கத்தில் இருக்கேன், தூக்கத்தில் இருக்கேன். நான் என்னத்தை பேச சொல்கிறீங்க? பேச முடியாது. கமெண்டில் வந்து போடுங்க. நான் இங்கேயும் பேசிக்கிட்டு அங்கேயும் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னால் முடியாது. ஆ வாங்க சரண்யா, வாங்க வாங்க வாங்க. சாரிங்க, எனக்கு கமாண்டில் போடுங்க எந்த ஊருன்னு நான் சொல்கிறேன். பெர்சனலாக பேசுகிற அளவுக்கு நானும் பெரிய ஆள் கிடையாது. என்ன சரிங்களா? நான் தெம்பும் இல்லாத பொம்பளை, ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு வந்து குழந்த சத்தியமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, குழந்த இருபது லைக் வந்துருச்சாம்மா? வந்துருச்சாம்மா? எங்கே இங்கே காட்ட மாட்டேது, அங்கே காட்டுது. குழந்த மாதிரி தான் நான். இந்த மாதிரி தொட்டிலில் போட்டு தூங்க வைப்போம்ல. ஆ வந்துருச்சு. சரியா சாமி, எனக்கு முடிஞ்சிருச்சுப்பா. எல்லாரும் வாழ்க வளமுடன். மீன் மட்டன் கறி எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வச்சு சமைச்சு சாப்பிடணும். ஆயா நிஜமாக தூக்கம் சொக்கிருச்சு. அதை குளிக்க வேற செஞ்சுட்டேன்னா ஏச்சுக்குது. நைட்டுக்கு எல்லாருமே வாங்க. சரியா சாமி? Thank you very much. Parveen போயிட்டு வரவா? சரண்யா அண்ணன் தான் வாங்கப்பா, ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.